Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஜென்ரல் தமிழ், அதாவது பொது தமிழோட கிளாஸஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து நம்ம சேனலில் போடுற கிளாஸ் ஃபார்ட்டி ஒன். ஆல்ரெடி நம்ம பகுதி ஆ ஆன இலக்கணம் முடிச்சுட்டு பகுதி ஆ ஆன இலக்கியம் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் திருக்குறளோட பார்ட் சிக்ஸ் தான் நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து ஃபைவ் பார்ட்ஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு திருக்குறள்லேருந்து மொத்தம் இருபத்தி ஆறு பார்ட் வீடியோஸ் வந்து வரும். ரீசன் வந்து இருபத்தஞ்சு அதிகாரங்களும் ஒரு வீடியோ வந்து நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு பற்றியும் வந்துட்டு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறனால ஸோ மொத்தம் இருபத்தி ஆறு பார்ட்ஸ் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இந்த பார்ட்டில் நம்ம ஒரு அதிகாரமும் அதோட பத்து குறளோட விளக்கம் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்னன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆல்ரெடி போட்டிருக்க பார்ட்ஸோட வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா திருக்குறளோட பிளேலிஸ்ட் நான் கீழேயும் கொடுத்துருக்கேன், மேலே ஐ பட்டன்லையும் லிங்க் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதுலேருந்து வந்து பார்க்கலாம். ஸோ இப்போது என்ன அதிகாரம் என்ன குறளோட விளக்கம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம திருக்குறள் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்ட் ஒன்ல வந்து நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, திருவள்ளுவ மாலை பற்றி பார்த்தோம். செகண்ட் பார்ட்லேருந்து அன்புடைமை அதிகாரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொரு அதிகாரமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இன்னையோட இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா அறிவுடைமை அப்படின்ற அதிகாரம் அண்ட் அதோட குறள்கள் விளக்கம் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த அறிவுடைமை அப்படின்ற அதிகாரம் வந்து நாற்பத்தி மூன்றாவது அதிகாரமாக இருக்குது. இது வந்து பொருட்பாலில் இருக்குது, அரசியல் அப்படின்ற இயல்ல வந்துட்டு இருக்குது. ஸோ எத்தனை இயல் இருக்குது, எத்தனை பால் இருக்குது, இது எல்லாமே நூல் குறிப்பில் நான் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நூல் குறிப்பான ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ வந்து பார்க்க மறந்துடாதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறிவற்றங் காக்கும் கருவி சிறுவாருக்கு உள்ளளிக்கலாகா அரண். ஸோ இதோட விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ அறிவு அப்படின்றது வந்துட்டு நம்ம வந்து ஒரு அழிவுல இருக்கும் போதும் நம்மளை காக்கிற ஒரு ஆயுதமா இருக்கு. பகைவரால அழிக்க முடியாத ஒரு ஆயுதமாவும் இந்த அறிவு தான் வந்துட்டு இருக்கு. ஸோ பகைவர்கள் நினைச்சாலும் நம்ம கிட்ட இருந்து அழிக்க முடியாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா அறிவு தான். ஸோ ரெண்டாவது குறள், சென்ற இடத்தால் செலவிடதி தோரி நன்றியின் பால் உய்ப்பதறிவு. ஸோ இதோட விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மனம் போகிற வழியிலலாம் வந்து போக விடாம தீய வழிகளை விட்டு நல்ல வழியை தேர்வு செய்து நடக்கிறதுக்கு உதவுறதே எதுன்னு பார்த்தீங்கன்னா அறிவு தான். ஸோ நம்ம வந்து தப்பான வழியில நடக்கிறோமா இல்லைன்னா இந்த போற வழி வந்து சரியானதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிதானிக்கிற பக்குவம் வந்து நம்மளுக்கு இருக்கிற அந்த அறிவுனால தான் நம்மளால நிதானிக்க முடியுது. ஸோ மூன்றாவது குறள், எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஸோ எந்த ஒரு பொருளை குறித்தும் யாரோட வாய் மூலமா நம்ம வந்து கேட்டாலும் அதை நம்பி ஏற்றுக்கொள்ளாம உண்மை எது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ஞ்சு அறியறதுக்கு நமக்கு உதவியா இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அறிவு தான். நான்காவது குறள், என் பொருள்வாக செல சொல்லி தான் பிறவாய் நுண்பொருள் காண்பது அறிவு.
ஸோ இதோட விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லும் போது அதை வந்து கேட்கிறவங்களோட இது இருதயத்தில் வந்து பதிகிற மாதிரி தெளிவாக வந்து சொல்றதுக்கும், பிறர் நம்ம கிட்ட வந்து சொல்ற காரியத்தோட கருத்தை வந்து நம்ம ஆராய்ந்து தெளிந்து அறியறதுக்கும் நமக்கு எது தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அறிவு தான் வந்துட்டு நமக்கு தேவைப்படுது. ஸோ ஐந்தாவது குறள், உலகம் தளிய தொட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லாதறிவு. ஸோ இதோட விளக்கம் என்னன்னா, ஸோ உலகத்தையே நட்பாக்கி கொள்கிறதுக்கு நமக்கு எது தேவைன்னு பார்த்தீங்கன்னா அறிவு தான். ஆனால் இந்த நட்பு வந்து ஆரம்பத்துல வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடையிற விதமாகவும், போக போக வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி நாள் போட போக்குல அது சலித்து போறதுக்கு ஏதுவான காரியங்கள் இல்லாம எப்பயுமே சீரான ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றதுக்கு நமக்கு என்ன தேவைப்படுதுன்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அறிவு தான் நமக்கு தேவைப்படுது. Group two two thousand twenty four எக்ஸாமோட hundred days preparation plan தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பிளானோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன். இந்த பிளானை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயிலோட வீடியோ இங்கே இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த பிளான் பற்றி மட்டும் கிளியராக சொல்லிடுறேன். ஸோ இது வந்துட்டு ப்ரிப்ரேஷன் கைடன்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க ஆஸ்பிரன்ஸ்க்காகவும், யாரால அகாடமிஸ் அஃபோர்ட் பண்ண முடியலையோ அவங்கள எய்ம் பண்ணி ஸ்டார்ட் பண்ண பிளான் தான் வந்துட்டு இது. உங்களுக்கு மொத்தம் ஹண்ட்ரட் டேஸ் பிளான், இதில் சோர்ஸு டெஸ்ட் பிளான் எல்லாமே வந்துட்டு வந்துடும். மே சிக்ஸ் ஆரம்பித்து தேர்ட்டீன் வந்து முடியுது. அண்ட் இதோட காஸ்ட் டீடைல்ஸ் எல்லாமே நான் சொன்ன மாதிரி ஒன் டபுள் நைன். நீங்கள் என்ன பே பண்ணிவிட்டு இந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்து டெக்ஸ்ட் பண்ணலாம். ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் டெய்லி வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க. டெய்லி நான் உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் வந்து சென்ட் பண்ணுவேன். அதை ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேட் பண்ணி கரெக்ட் ஆன்சர் பார்த்து நீங்கள் எவால்வேட் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு எல்லா டவுட்ஸுமே நான் வந்துட்டு உங்களுக்கு இதில் கிளாரிஃபை பண்ணுவேன். ஸோ இதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து பர்சனல் கைடன்ஸோட இருக்கிற ஒரு பிளான். ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you. அடுத்த ஆறாவது குறள், எவ்வதுரைவது உலகம் உலகத்தோடு அவ்வதுரைவதறிவு. ஸோ இதோட விளக்கம் என்னன்னா, உலகமே வந்து நமக்கு முன்னாடி இருந்த பெரியவங்க இல்லைன்னா உயர்ந்தவங்க சொன்ன காரியங்களை வச்சுதான் நடைபெற்று கொண்டு இருக்கு. ஸோ அப்படி சொன்ன அந்த காரியத்தை வந்து அறிந்து அதன் வழியில நம்ம நடந்து செல்றவங்களா வந்துட்டு காணப்படணும். அடுத்து ஏழாவது குறள், அறிவுடையார் ஆவதறிவார் அறிவில்லார் அஃதறிவு கல்லாதவர். ஸோ அறிவுடையவங்க வந்து எதிர்காலத்துல வந்து என்ன நிகழும் அப்படின்னு சொல்லிட்டு முன் அறிந்து அதுக்கேற்றவாறு நடக்க வல்லவங்களா இருக்காங்க. அதுவே அத் அறிவில்லாதவங்களுக்கு வந்து அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத அறிஞ்சு கொள்ள முடியாது அப்படின்னு வந்து இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்து எட்டாவது குறள், அஞ்சுவதஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். ஸோ அறிவில்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அஞ்ச வேண்டிய காரியத்துக்கு வந்து அஞ்ச மாட்டாங்க. அதுவே வந்து அறிஞர்கள் வந்து எந்த காரியத்துக்கு பயப்படணுமோ அந்த காரியத்துக்கு பயப்படுறவங்களா வந்துட்டு காணப்படுவாங்க. ஸோ அஞ்சம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பயம். அடுத்து எதிரத்தா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். ஸோ வரப்போறத வந்து முன்னாடியே அறிஞ்சு அதுலேருந்து காத்து கொள்ள வல்லவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அறிவுடையவங்க.
அந்த அறிவுடையவங்களுக்கு வந்துட்டு நடுங்கறக்குரிய காரியங்கள் வந்தாலும் அந்த துன்பம் வந்து அவங்கள ஒண்ணுமே வந்து பண்ணாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பிஃபோரே வந்துட்டு இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சனால அதுக்கேற்றவாறு அவங்க வந்து ப்ரிப்பேர்டா இருப்பாங்க. அதனால எது வந்து அவங்கள தாக்குச்சுனாலும் அவங்க துன்பம் அடைய மாட்டாங்க அப்படின்றது இதுல சொல்லியிருக்கு. அடுத்து கடைசி பத்தாவது குறள், அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவில்லார் என்னுடைய ரெனும் இலர். அதாவது அறிவுடையவங்க கிட்ட வேற எதுவுமே இல்லாட்டி கூட அவங்க எல்லாமே இருக்கிறவங்களா வந்துட்டு காணப்படுவாங்க. அதுவே அறிவில்லாதவங்க கிட்ட எல்லாமே அவங்க கிட்ட இருந்தாலும் அவங்க வந்து ஒன்றுமே இல்லாதவங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்கு. ஸோ கம்ப்ளீட்டா அறிவை குறித்ததான காரியங்கள் வந்து இந்த பத்து குறள்லையும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்துட்டு ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை நீங்கள் அந்த குறள், அந்த விளக்கம், குறள்னா விளக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த குறளை காட்டினாலே அதோட விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிரும். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த அதிகாரத்தை வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிளாஸஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் என்னை ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் super smart two K nineteen. And அது மட்டும் இல்லாமல் mail I D and WhatsApp details கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வெப்சைட்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.